இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter exercise 3.7இல் second sum பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? கீழ்காணும் கோவைகளின் வர்க்கமூலம் காண்க அப்படின்ட்டு நமக்கு நாலு சப்டிவிஷனாக இயற்கணித கோவை கொடுத்துருக்காங்க. இதுக்கான வர்க்கமூலம் பயன்படுத்தி மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், first subdivision 4x square plus 20x plus 25. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க இந்த கோவை வந்து நம்ம வர்க்கமும் கொடுத்துட்டாங்களா, அப்போது ரூட்டில் மாற்றி எழுதிக்கலாம். 4x square plus 20x plus 25. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி எந்த கோவை கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எந்த ஃபார்முலாவில் வருது அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். சரிங்களா? இது எப்படி நமக்கு a square plus 2ab plus b square மெத்தடில் இருக்கா? அப்போது a square plus 2ab plus b square வடிவத்தில் இருக்குது. இதை நம்ம a plus b whole square வடிவத்துக்கு மாற்றணும். ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து ப்ராப்பராக இந்த வடிவத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அப்போ ரூட் அப்படியே இருக்கட்டும். அப்போ 4 இருக்கா? இது இந்த நாலுன்றது எப்படி எழுதலாம்? ரெண்டு ஸ்கொயர் எழுதலாமா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு தான் நமக்கு கிடைக்கும். அப்போது ரெண்டு square into x square plus இப்போ 20x அப்படியே எழுதிக்கலாம். 25 எப்படி பிரிக்கலாம்? அஞ்சு ஸ்கொயர்னு பிரிக்கலாமா? அஞ்சு ஸ்கொயர்னால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25. சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப் ரெண்டு ஸ்கொயர் இருக்குது, ஹோல் ஸ்கொயரை மாற்றிக்கலாமா? அப்போ ரெண்டு எக்ஸு ஹோல் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு இங்கே இருக்குது அஞ்சு ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது. அப்போ இங்கே நம்ம எப்படி மாற்றலாம்? ரெண்டு இன்ட்டு இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்கா? இப்போ ரெண்டு எக்ஸு இன்ட்டு இங்கே என்ன இருக்குது? அஞ்சு இருக்கா? இன்ட்டு அஞ்சு என்ன? A square plus 2ab plus b square. இங்கே செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு அஞ்சு 20, 20 இன்ட்டு எக்ஸு 20 எக்ஸு. சரி, நமக்கு வந்துடுச்சா? அப்போது இதை வந்து நம்ம a plus b whole square வடிவத்துக்கு மாற்றி எழுதலாமா? அப்போ ரூட் அப்படியே வந்துடும். இங்கே ஏ என்னது 2x plus B என்னது அஞ்சு ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஸ்கொயருக்கு கேன்சல் ஆச்சுன்னா என்ன மதிப்பு கிடைக்கும்? மாடலஸ் ஆஃப் 2x plus 5ன்னு கிடைக்குமா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். 9x square minus 24 x into y plus 30 x into z minus 40 y into z plus 25 z square plus 16 y square. சரிங்களா? இந்த கோவை ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? வர்க்க மூலமாக ஸ்கொயர் ரூட் கொடுத்து எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? ஆர்டராக எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ ஈக்குவல் இங்கே கீழே எழுதுகிறேன். ரூட் ஆஃப் ஆர்டராக எழுதும்போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயரா ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து ஒய் ஸ்கொயரா ப்ளஸ் 16 ஒய் ஸ்கொயரு, அடுத்து இசட் ஸ்கொயரா 25 இசட் ஸ்கொயரு, அடுத்து எக்ஸ் இன்ட்டு ஒய்யா மைனஸ் இருக்குது. அப்போது மைனஸ் 24 எக்ஸ் இன்ட்டு ஒய், அடுத்து ஒய் இன்ட்டு இசட்டா அடுத்து மைனஸ் 40 ஒய் இன்ட்டு இசட்டு, அடுத்து எனக்கு ப்ளஸ் 30 எக்ஸ் இன்ட்டு இசட்.
ஆல்ரெடி நம்ம ஃபார்முலா நம்ம எழுதியிருப்போம். இங்கே கீழே கொடுக்குறேன், நீங்கள் சைடில் எழுதிக்கோங்க. பாருங்கள், x square plus y square plus z square plus 2 xy plus 2 yz plus 2 zx equal x plus y plus z whole square. ஏன்னா இப்படியும் எழுதிக்கலாம், இல்லை ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே இந்த எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக ஏபிசின்னு கொடுத்துக்கலாம். சரிங்களா? எப்படி கொடுத்தாலுமே ஃபார்முலா நமக்கு மாறாது. இந்த மெத்தடில் நம்ம எழுதணுமா? அப்போ இதை மாற்றி இந்த மெத்தடில் பிரித்து எழுதிக்கலாமா? இப்போ எழுதும் போது பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த டைம் நம்ம மாற்றிக்கலாம். ரூட் ஆஃப் 9 பிரித்து நமக்கு என்ன வரும்? 3 ஸ்கொயர்னு வருமா? இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 14 எப்படி எழுதுவோம்? 4 இன்ட்டு 4 16. அப்போ 4 ஸ்கொயர் இன்ட்டு ஒய் ஸ்கொயர். 25 எப்படி எழுதுவோம்? 5 ஸ்கொயர்னு எழுதுவோமா? 5 square into z square minus, இங்கே பாருங்கள், இப்போ 24 எக்ஸ் இன்ட்டு ஒய் இருக்குதுங்க, ப்ளஸ் 2 எக்ஸ் இன்ட்டு ஒய் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ப்ளஸ் 2 வெளியே எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே என்ன இருக்கும்? மைனஸ் இருக்கும். 24 இங்கே 2 வெளியே எடுத்துகிட்டு இப்போ உள்ளே என்ன வரும்? 24 எத்தனை ரெண்டு இருக்குது? 12 இருக்குது. 12 இன்ட்டு 2 24, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், இந்த எக்ஸ் இன்ட்டு ஒய் உள்ளே அப்படியே வந்துடும். சரிங்களா? இது அப்புறம் மாற்றிக்கலாம். அடுத்து இப்போ ப்ளஸ் இருக்கா? இப்போ ப்ளஸ்ஸு, இப்போ ரெண்டு வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன வரும்? மைனஸ் வருமா? 40இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 20 ரெண்டு இருக்குது. அப்போ 20 ஒய் இன்ட்டு இசட்னு வருமா? அடுத்து ப்ளஸ் 2 வெளியே எடுத்துட்டா 30 எக்ஸ் இன்ட்டு ஒய் என்ன? 30இல் எத்தனை ரெண்டுக்கும்? 15 எக்ஸ் இன்ட்டு இசட். சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப், இப்போது ரெண்டுத்துக்கும் ஸ்கொயர் இருக்குது, கம்ம ஹோல் ஸ்கொயர் மாற்றிக்கலாமா? இப்போ 3 எக்ஸு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு 4 Y whole square plus 5 Z whole square plus 2 எடுத்துட்டோம். இங்கே 12 மைனஸ் 12 எக்ஸ் இன்ட்டு ஒய் இருக்குது. அப்போ இங்கே எக்ஸுக்கு மைனஸ் வருமா, ஒய்க்கு மைனஸ் வருமா? பார்த்தீங்கன்னா இந்த டைம்லேயும் நமக்கு மைனஸ் இருக்குது, இங்கேயும் நமக்கு ஒய்லேயும் மைனஸ் இருக்குது. இங்கே எக்ஸ் இருக்குன்னா இங்கே ப்ளஸ் தான் இருக்குது. அப்போது இங்கே எக்ஸு ஒய் ஒய் இசட்டு இந்த ஒய் இருக்கிற ரெண்டு டேர்ம்லேயும் நமக்கு மைனஸ் இருக்குது. அது இந்த எக்ஸ் இருக்கிற டேர்மில் மைனஸ் இல்லை. அப்போது மைனஸ் எதுக்கு வரும்? ஒய்க்கு தான் வரும். அப்போ இங்கே மைனஸ் 4 போட்டுக்கோங்க. இப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் இங்கே 3 எக்ஸா, அப்போ 3 எக்ஸு மைனஸ் 4 ஒய். பாருங்க, 2 இன்ட்டு 3 6, 6 இன்ட்டு 4 24. கொஷின் வந்துருச்சா? X into x y plus into minus minus. சரிங்களா?
இங்கே நம்ம எதுக்கு ப்ளஸ் போடணும் மைனஸ் போடணுன்றதை நம்ம இங்கே எடுத்துருக்க ஃபார்முலா மூலியமாகவே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து ப்ளஸ்ஸு கீழே தரம் பாருங்கள் 2. இப்போ ஒய் இசட்டு, இசட் நமக்கு ப்ளஸ்ஸு ஒய் தான் மைனஸ்ஸு. அப்படின்னா ஒரு மைனஸ் 4 ஒய் ப்ளஸ்ஸு 5 இசட்டு. ஏங்க நம்ம எக்ஸுக்கு ப்ளஸ்ஸு போட்டிருக்கோம்னா இங்கே லாஸ்ட்டாக பாருங்கள் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு 2 இன்ட்டு 15 எக்ஸ் இன்ட்டு இசட்டு. இங்கே எக்ஸுக்கு மைனஸ் வரல. சரிங்களா? அடுத்து ப்ளஸ் 2 இன்ட்டு 15 இன்ட்டு இசட். அப்போ என்ன வரும்? 3 எக்ஸு இன்ட்டு 5 இசட்டு. 3 5 பெருக்குன்னா 15 எக்ஸ் இன்ட்டு இசட்டு இசட். சரிங்களா? இப்போ நம்ம ஃபார்முலா பிரகாரம் கொண்டு வந்துட்டோம். என்ன பண்ணலாம்? இந்த டேர்ம் இருக்கிறது நம்ம x plus y plus z whole square இதில் மாற்றிக்கலாமா? மாற்றும் போது இங்கே என்ன வரும்? எக்ஸ் என்ன 3 எக்ஸு, அடுத்து ஒய் என்ன மைனஸ் 4 ஒய் ப்ளஸ்ஸு இசட் என்ன 5 இசட்டு ஹோல் ஸ்கொயரா. இப்போ இந்த ஸ்கொயருக்கும் ரூட் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு? Modulus of 3x minus 4y plus 5 இசட்னு வருமா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க. தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். கொஷின் என்ன? நமக்கு 3 காரணி கொடுத்துட்டாங்க. 4x square minus 9x plus 2 into 7x square minus 13x minus 2 into 28x square minus 3x minus 1. சரிங்களா? இது வந்து வர்க்கமூலம் கேட்டிருக்காங்களா? நம்ம ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கோம், டேரெக்டாகவே ரூட் போட்டு எடுத்து எழுதிட்டோம். நீங்கள் வேணால் கொஷின் எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் ரூட் போட்டு எழுதிக்கோங்க. ஈக்குவல் இது நமக்கு எப்படி இருக்குது? காரணி மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு காரணி படுத்திக்கலாமா? அப்போ இந்த ரூட் பாருங்கள் ஈக்குவலன்னு கொடுத்துக்கோங்க. இந்த ரூட் அப்படியே வந்துடும். என்ன இருக்குது? 4ஆ? 4 இன்ட்டு 2 என்ன வரும்? 8. இங்கே கொடுக்குறோம் பாருங்கள் 8. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 9. அப்போ பெருக்குனா 8 வரணும், கூட்டினாவும் கழிச்சாலும் மைனஸ் 9 வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? 1 இன்ட்டு 8 போடலாமா? இங்கே மைனஸ் 9 இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுடலாம். மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 8, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, 1 இன்ட்டு 8 8, மைனஸ் 1 மைனஸ் 8 கூட்டினா குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால மைனஸ் 9. இங்கே எதுவுமே இல்லைன்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். பட் இங்கே 4 இருக்குது. அப்போ 4ஆல் வகுக்கணும். மைனஸ் 1 டிவைட் பை 4 இது வகுக்க முடியாது. இங்கே 8 டிவைட் பை 4 வகுக்க முடியும். ஒரு நாங்க நாங்க ரெண்டு நாங்க 8. அப்போ இங்கே எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட்டு அது கேன்சல் ஆகலையா? வகுத்தில் இருக்கிறதுனால அப்படியே எழுதிக்க மாடி 4 எக்ஸு மேலே எனக்கு மைனஸ் 1 மைனஸ் 1. அடுத்து இங்கே கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ கீழே 1 இருக்குது. இப்போ எக்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். முன்னாடி 1க்கு தான் அர்த்தம். எக்ஸுக்கு முன்னாடி மேலே என்ன இருக்குது? மைனஸ் 2. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ப்ளஸ் 7 இன்ட்டு மைனஸ் 2, plus into minus minus 7 into 2 14. கீழே எனக்கு இது மைனஸ் 13.
பெருக்குன்னா மைனஸ் 14 ஒன்று, கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் 13 ஒன்று. அப்போ என்ன பண்ணலாம்? 1 இன்ட்டு 14, ரெண்டுத்துக்கும் நமக்கு மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ஏன்னா ஒன்றுக்கு போட்டால் போதும். பீரியனுக்கு போட்டுக்கலாம். ப்ளஸ் 1 into minus 14, plus into minus minus, 1 into 14 14. Minus 14லேருந்து plus 1 கழிச்சிட்டாங்கன்னா minus 13 வருதா? எனக்கு மைனஸ் 7, இங்கே ப்ளஸ் 7 இருக்குது. அப்போ ஏழு வகுக்கணும். இங்கே என்ன நம்பர் இல்லைன்னா அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. நம்பர் இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கும் 7 வகுக்கணும். இந்த டேர்ம் கேன்சல் ஆகாது, பட் இது கேன்சல் ஆகும். ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு 14. இப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? ஏழுக்குது அப்படியே. இப்போ 7 எக்ஸு ப்ளஸ் 1 இருக்கா, அப்படியே வந்துடும். இங்கே இங்கே நமக்கு கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ ஒன்றுக்கு இது கீழே எக்ஸுக்கு முன்னாடி ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து என்ன இருக்குது? மைனஸ் 2. சரிங்களா? அடுத்து இந்த டைம் காரணிப்படுத்தலாமா? 28 இன்ட்டு மைனஸ் 1 பாருங்கள், இங்கே கொடுக்குறேன். மைனஸ் 28ன்னு வருமா? அடுத்துங்க மைனஸ் 3 இருக்குது. அப்போ பெருக்குன்னா மைனஸ் 28 ஒன்றும், கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் 3 ஒன்றும். அப்போ என்ன பண்ணலாம்? 7 இன்ட்டு 4 போடலாமா? 7னா 28, ரெண்டுத்துக்கும் மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? 7க்கு மைனஸ் போட்டுடலாம். மைனஸ் 7 இன்ட்டு ப்ளஸ் 4, plus into minus minus, 7 into 4 28. Minus 7 plus 4 கழிச்சிட்டா minus 3. இப்போ எனக்கு எதுனாக்க மைனஸ் இங்கே ப்ளஸ் 28 இருக்குது. அப்போ ரெண்டு பக்கமும் 28ஆல் வகுக்கணும். சரிங்களா? இப்போங்க ஒரு நாங்க நாங்கள் 7 நாங்க 28. அதே போல் இங்கே பாருங்கள், ஒரு ஏழு ஏழு, நாவேழு 28. இது எப்படி எழுதலாம்? ஓகே, நாலுக்கு தான். அப்போ 4 எக்ஸு, இங்கே மேலே மைனஸ் 1, மைனஸ் 1 இன்ட்டு அடுத்துங்க கீழே ஏழுக்கு தான், 7 எக்ஸு, அடுத்துங்க எனக்குது ப்ளஸ்ஸு 1. சரிங்களா? இப்போ ஈக்குவல் ரூட் ஆஃப் இங்கே இப்போ 4 எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது, இங்கே 4 எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? 4 எக்ஸு மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? X minus 2 whole square. சரிங்களா? அடுத்து பாருங்கள், 7 எக்ஸ் ப்ளஸ் 1க்கு, இங்கே 7 எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்குது. இப்போ 7 எக்ஸ் ப்ளஸ் ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாமா? இப்போ ஹோல் ஸ்கொயர் காமனாக இருக்கிறதுனால என்ன பண்ணலாம்? காமனாக பாருங்கள், root of 4x minus 1 into x minus 2 into 7x plus 1 whole square. சரிங்களா? ஸ்கொயருக்கும் ரூட் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு? Modulus of 4x minus 1 into x minus 2 into 7x plus 1. சரிங்களா?
ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க. ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். 2x square plus 17 divide by 6 into x plus 1 into 3 divide by 2 x square plus 4x plus 2 into 4 divide by 3 into x square plus 11 divide by 3 into x plus 2 divide by 1. சரிங்களா? இப்போ மூணு கோவை நமக்கு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இங்கே என்ன இப்போங்க, இங்கே அடிமானம் 6 இருக்குது, இங்கே அடிமானம் 2 இருக்குது, இங்கே அடிமானம் நமக்கு 3 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஸோ கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு தான் அர்த்தம். கொஷின் நமக்கு பாருங்கள், அந்த கோவை மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வர்க்கமூலம்ன்றதுனால டேரெக்டாகவே ரூட் போட்டு எடுத்து எழுதிட்டோம். சரிங்களா? நீங்கள் வேணால் கொஷின் ஒரு ஸ்டெப் எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் வேணால் மாற்றி எழுதிக்கலாம். இப்போ இங்கே அடிமானம் 6 இருக்குது, இந்த ரெண்டு நமக்கு கீழே எதுவுமே இல்லை, 1 இருக்கிறது தான் அர்த்தம் எல்லாத்துக்கும். இப்போ இங்கேயும் அடிமானம் 6 வர மாதிரி நம்ம பிரிக்கலாமா? இப்போ ஈக்குவல் ரூட் ஆஃப் என்ன வரும்? 2 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? மேலே கீழே கீழே 6 இருக்குது, மேலே கீழேயும் 6 வர மாதிரி பிரிக்கலாமா? மேலே 6 கீழேயும் 6ஆல். அடுத்து ப்ளஸ்ஸு 17 டிவைட் பை எக்ஸு அப்படியே இருக்கட்டும். அடுத்து ப்ளஸ் இங்கே 1 இருக்கா? இது மேலே 1 இருக்கிறது தான் அர்த்தம். இது கூடி மேலேயும் கீழேயும் 6ஆல் பெருக்கலாம். சரிங்களா? அடுத்து இங்கே அடிமானம் 2 இருக்கா? இப்போ இந்த 3 டிவைட் பை 2 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ்ஸு 4 எக்ஸ் கூட மேலே கீழே மேலே 1 இருக்கிறது அர்த்தம். மேலேயும் கீழேயும் 2ஆல், இங்கே கீழே அடிமானம் 2 தான் இருக்குது, இப்போ 2ஆல் பிரிக்கலாம். அடுத்து ப்ளஸ்ஸு இங்கே 2 மட்டும் இருக்குது, இது கூட சேம் மேலேயும் கீழேயும் 2ஆல் பிரிக்கலாம். ஏன்னா ஒன்று ஒன்று கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணி எடுத்தும் போது கொஞ்சம் ஸ்டெப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். இப்படி போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இங்கே இடம் இங்கேயே எழுதிக்கோங்க, நான் கீழே எழுதுகிறேன். அடுத்து இன்ட்டு இங்கே 4 டிவைட் பை 3 இருக்கா? 3 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, 11 டிவைட் பை 3 எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் இங்கே 2 டிவைட் பை 1 கீழே 1 இருக்குது, இங்கே 3 வரணும். இங்கேயும் மேலேயும் கீழேயும் 3ஆல் பிரிக்கலாமா? அப்போது அடிமானம் ஒரே மாதிரி வர்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் மாற்றி எடுத்து எழுதியாச்சு. அடுத்து ஈக்குவல் ரூட் ஆஃப் என்ன வரும்? 2 எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு 6, ரெண்டு ஆறையும் பெருக்குன்னா 12 எக்ஸ் ஸ்கொயர். அடிமா என்ன வரும்? 6 வந்துருமா? ப்ளஸ்ஸு 17 எக்ஸு டிவைட் பை 6 ப்ளஸ்ஸு 1 இன்ட்டு 6 6 டிவைட் பை 6. சரிங்களா? இன்ட்டு 3 டிவைட் பை 2 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு 4 எக்ஸ் இன்ட்டு 2, 4 ரெண்டையும் பெருக்குன்னா 8, 8 எக்ஸு டிவைட் பை 2. அடுத்து ப்ளஸ்ஸு ரெண்டு ரெண்டும் நாலா, 4 இன்ட்டு 2, ரெண்டு ரெண்டு பெருக்கல் இருக்குது, 1 இன்ட்டு 2 2. சரிங்களா?
இன்ட்டு அடுத்து 4 டிவைட் பை 3 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 11 divide by 3 x plus ரெண்டையும் மூணையும் பெருக்குன்னா 6 டிவைட் பை ஒன்றையும் மூணையும் பெருக்குன்னா 3. இப்போ அடிமானம் பாருங்கள், காமனாக இருக்கா? அப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்கு ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸு, மைனஸ்னால் மைனஸ் பண்ணிப்போமா? அப்போ இங்கே என்ன வரும்? ரூட் ஆஃப் என்ன வரும்? கீழே காமனாக 6 எடுத்துக்கலாம். மேலே 12 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 17 எக்ஸு ப்ளஸ் 6ன்னு வருமா? அடுத்த டைம் பாருங்கள், இங்கே அடிமானம் ரெண்டு காமனாக எடுத்துக்கலாம். மேலே என்ன வரும்? 3 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 8 எக்ஸு ப்ளஸ் 4ன்னு வருமா? அடுத்து அடிமானம் காமனாக கீழே 3 எடுத்துக்கலாம். மேலே என்ன வரும்? 4 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 11 எக்ஸு ப்ளஸ் 6ன்னு வருமா? சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப் இப்போது அடிமானம் பாருங்கள், 6ஐயும் ரெண்டையும் பெருக்குன்னா 12, 12ஐயும் மூணையும் பெருக்குன்னா 36. சரிங்களா? அப்போ இந்த 36 அடிமானம் இருக்கா? இப்போ மேலே 1, இந்த 1 பை 36 வெளியே எடுத்துக்கலாம். இப்போ உள்ளங்க என்ன இருக்கும்? 12 எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ்ஸு 17 எக்ஸு ப்ளஸ் 6 இன்ட்டு இங்கே என்ன காரணிக்கும்? 3 எக்ஸு ஸ்கொயரு ப்ளஸ் 8 எக்ஸு ப்ளஸ் 4. இங்கே என்ன காரணி இருக்கும்? 4 எக்ஸு ஸ்கொயரு ப்ளஸ் 11 எக்ஸு ப்ளஸ் 6. நீங்கள் இது மறுபடியும் உள்ளே கொண்டு போயிருங்கன்னா சேம் நமக்கு இதே டைம் கிடச்சிரும். சரிங்களா? இங்கே அடிமானத்தில் இருக்கிறதுல 1 டிவைட் பை 36, 1 கொண்டு போயிருக்குன்னா இதே டைம் தான் நமக்கு கிடைக்கும். இப்போது காரணி மெத்தட், ரூட் ஆஃப் இந்த 1 36 அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த டைம் காரணிப்படுத்தலாமா? இங்கே எனக்கு 12, 12ஐயும் 6ஐயும் பெருக்கலாமா? 12ஐயும் 6ஐயும் பெருக்குனா இங்கே பாருங்க, சைடில் கொடுக்குறேன், 72 ப்ளஸில் தான் இருக்குது. எனக்கு இது 17. அப்போ பெருக்குனா 72 ஒன்றும், கூட்டினாலும் கழிச்சாலும் 17 ஒன்றும். அப்போது 9 இன்ட்டு 8 போடலாமா? 9 8ஐயும் பெருக்குனா 72, 9 8ஐயும் கூட்டினா 17. சரிங்களா? எனக்கு இது 12 இருக்குது. அப்போ 12ஆல் என்ன பண்ணலாம்? வகுத்துக்கலாமா? இங்கேயும் 12ஆல் இங்கேயும் 12ஆல் பாருங்கள், 3 3 9, 4 12. இப்போ 2 3 4 பாருங்க, 2 இங்கே ஒன்று வரும், 4 12. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு அடிமானம் 4 இருக்குது. அப்போ 4 எக்ஸு ப்ளஸ்ஸு 3. அடுத்து இங்கே என்ன வரும்? அடிமானம் 3 இருக்குது. இப்போ 3 எக்ஸு மேலே ப்ளஸ்ஸு 2. சரிங்களா? அடுத்து இங்கே என்ன காரணிக்குது? 3 4 பெருக்கலாமா? பெருக்கும்போது பாருங்கள், சைடில் கொடுக்குறேன், 12, 12 இங்கே 8க்கு தான். அப்போ 8 பெருக்குன்னா 12 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் 8 வரணும். இப்போ என்ன வரும்? 6 2 12, 6 2 பெருக்குனா 12, 6 2 கூட்டினா 8. இங்கே எனக்கு 3 இருக்குது. அப்போது வகுத்தல் 3 போட்டுக்கலாமா? இது கேன்சல் ஆகாது. இங்கே ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. எடுத்து எழுதும் போது அங்கே என்ன வரும்? கேன்சல் பண்ணிட்டு அப்போ 1, அப்போ 1 எக்ஸு. ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து ப்ளஸ்ஸு 2 இன்ட்டு இங்கே 3 அப்படி இருக்குது. அப்போ 3 எக்ஸு ப்ளஸ் 2ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே 4, நாலையும் ஆறையும் பெருக்குனா என்ன வரும்? 24. எனக்கு இது 11. அப்போ பெருக்குனா 24 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் 11 வரணும். இப்போ என்ன வரும்? 8 இன்ட்டு 3, 8 3 பெருக்குனா 24, 8 3 கூட்டினா 11. இப்போ மூணு நாலுக்கு தான். அப்போ 4 வகுத்துக்கலாம் ரெண்டு பக்கமும். ஒரு நாள் நாங்கள், ரெண்டு நாங்க 8. இங்கே கேன்சல் ஆகாது. அப்போ இங்கே என்ன வரும்? ஒரு எக்ஸு. எக்ஸுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். அடுத்து ப்ளஸ்ஸு 2 டிவைட் பை இங்கே இடம் இருந்துச்சுன்னா அங்கே எழுதுங்க, கீழே எழுதிக்கோங்க. எனக்கு 4 அப்படி இருக்குதா? அப்போ 4 எக்ஸு இங்கே ப்ளஸ்ஸு 3. சரிங்களா? ஈக்குவல் ரூட் ஆஃப் 1/36 அப்படியே வந்துடும். இங்கேயும் 4 எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது, இங்கேயும் 4 எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது. அப்போ ரெண்டு இருக்கிறதுனால 4 எக்ஸு ப்ளஸ் 3 ஹோல் ஸ்கொயர் வருமா? இங்கேயும் 3 எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது, இங்கே 3 எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது. அப்போ என்ன வரும்? 3 எக்ஸு ப்ளஸ் 2 ஹோல் ஸ்கொயர் வருமா? இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2, இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2. அப்போ இங்கே என்ன வரும்? X plus 2 whole square. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஸ்கொயரை மூணுத்துக்கும் காமனாக எடுத்துக்கலாம். அதே போல் இந்த 1/36 இருக்குது பார்த்தீங்களா? இது 36 6 இன்ட்டு 6ன்னு எழுதலாமா? இப்போ ரூட்டில் இருக்குது. 6 இன்ட்டு 6, ரூட்டை விட்டு வெளியே எடுத்தால் ஒரு 6 மட்டும் வரும். சரிங்க? ஏன்னா இந்த 1/36 ரூட்டில் தான் இருக்குது. ஒன்றுக்கு ரூட் போட்டாலும் அதே 1 தான் கிடைக்கும். ரூட்லேருந்து வெளியே எடுத்துட்டோம்னா ரூட் 6 இன்ட்டு 6 வெளியே வரும்போது ஒரு 6 மட்டும் வருமா? அடுத்து உள்ள எனக்கு ரூட் ஆஃப் 4 எக்ஸு ப்ளஸ் 3 இன்ட்டு 3 எக்ஸு ப்ளஸ் 2 into X plus 2 whole square காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஸ்கொயருக்கும் ரூட்டும் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? 1/6 மாடலஸ் ஆஃப் 4 எக்ஸு ப்ளஸ் 3 இன்ட்டு 3 எக்ஸு ப்ளஸ் 2 into X plus 2. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.